வணக்கம் அன்பர்களே. கடகம் ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல குருபலம் திருமணத்துக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போறோம். கடகம் ராசியை பொறுத்தளவு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஏப்ரல் மாதம் முடிஞ்சு மே மாதம் வரக்கூடிய குரு பயிற்சி மூலியமாக உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல குரு பகவான் வந்து உட்காருவார். ஸோ பதினோராம் இடத்துல வந்து குரு பகவான் உட்காரக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது குருபலம் ரொம்பவே ஹை பவர் உள்ள ஒரு சூழல். பட் உங்களுடைய ராசிக்கு இப்போ அஷ்டம சனிங்கிறது போயிட்டு இருக்குது. ஸோ இந்த சூழலில் உங்களுடைய ஜாதகத்தில் கல்யாண காலகட்டம் ஸ்ட்ராங்காக இருக்குது, குருபலமும் வந்துருச்சு. கல்யாணத்தை செஞ்சு வச்சுட்டு கொஞ்சம் கஷ்டப்படுத்தும், ஏன்னா அஷ்டம சனி இருக்கிறதுனால. இன்கேஸ் ஜாதகத்தில் கல்யாண காலகட்டம் ஓரளவுக்கு தான் இருக்குது, ஸ்ட்ராங்காக இல்லை, குருபலம் வந்துருச்சு, அடிச்சு பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா கல்யாண காலத்தை, அதாவது கல்யாணம் பண்ண பிறகு திருமணம் அப்படிங்கிறது திருமண வாழ்க்கைக்கு நிறையவே வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டங்களை கொடுக்கும். இன்கேஸ் கல்யாண காலகட்டங்கிறது டோட்டலி இந்த வருஷம் உங்களுக்கு இல்லை, அஷ்டம சனியும் நடந்துகிட்டு இருக்குது, குருபலம் மட்டும் இருக்குது, கல்யாணத்தை செஞ்சு வைக்காது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, கல்யாண காலகட்டம் ஜாதகத்தில் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா குருபலம் கண்டிப்பாக கல்யாணத்தை கொடுத்துரும். கல்யாண காலகட்டம் சுமாராக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கஷ்டப்படுத்தி ட்ரை பண்ணி கல்யாணத்தை பண்ணிடலாம், குருபலம் இருக்குதுங்கிற பட்சத்தில். இன்கேஸ் உங்களுடைய ஜாதகத்தில் கல்யாண காலகட்டம் இல்லை, குருபலம் மட்டுமே கல்யாணத்தை செஞ்சு வைக்காது, அது போதாது. இது நல்லா தெளிவாக புரிஞ்சு.